ஏனுங்க, நேற்று சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது, பார்த்தீங்களா? பார்த்துருப்பீங்க, நான் தான் லேட்டாக என்ட்ரி கொடுக்குறேன். நாம நேத்தே இதை பற்றி பேசியிருக்கோணுங்க. பொழுதோட ஆனதுனால நேரங்காலத்தில் ஊடு போய் சேரணும்னு கிளம்பி போயிட்டேனுங்களா. அதனால இன்னைக்கு காலையில தான் பேசியிருக்கேன். கண்ணே வந்து சர்டிஃபிகேட் வாங்கிக்க அப்படின்னு கூப்பிட்டப்பா அந்த முனியும் துப்புரு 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 துப்புருன்னு போகாமல் அழகாக போய் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு, ஆஹா சர்டிஃபிகேட்டை எடுத்துட்டு போய் வழக்கம் போல சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் அங்கே நின்று போஸ் கொடுப்பார்ல, அவருக்கு நம்மளோட கல்விக்கு என்ன சம்மந்தம் தான் கேட்குறேன். அவர் யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குல்லங்க, அது முதல்ல பாடாதே, நீ அந்த சனகன மனவத்தான் பாடணும். அதை நீ முதல்ல பாடிட்டு அப்புறம் பிரியப்பட்டேன்னா இந்த தமிழ் தாய் வாழ்த்தை பாடிக்க அப்படின்னு ஒத்த காலில் நிற்காம ரெண்டு காலையும் நாங்கள் நின்னாரு. ஆட இன்னும் புரியலையா உங்களுக்கு? வள்ளலாரை கூப்பிட்டு என்ற சொந்தக்காரன்னு சொன்னார்ல, அவரு தாங்க. ஆட வள்ளலாரு கூட ஏதோ ஒரு கணாதனத்தை பற்றி சந்தோஷமா பேசியிருக்காருன்னு கூட சொல்லிட்டு இருப்பாரு. அவர் தானுங்க, அவருக்கு பாரதியெல்லாம் ரொம்ப பிடிக்குமாமா. அவரு தானுங்க நேற்று இப்படி இப்படின்னு போஸ்ட் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணாரு. ஆமாம், இந்த மணி யாரு? திருக்குறளை நல்லா படித்த முனி. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அந்த வழியில் இருக்கிற முனி தான் நம்ம முனி. ஆனால் அவர் யாரு? அவருக்கு 1330 குறள் தெரியுமா? அவருக்கு 1331வது குறள் தான் தெரியும். ஆட இதில் அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவருக்கே அந்த 1331வது குறள் என்னன்னு தெரியாதான். அப்படி படித்தவர்கிட்ட இருந்து நம்ம நல்லா படித்த பிள்ளைய போய் சர்டிஃபிகேட் வாங்க சொன்னால் நம்ம பிள்ளைக்கு அவமானம் இல்லை. அப்போதான் புள்ள முடிவெடுத்தது. இந்த ஒரு 7 வருஷத்துல அந்த பாடி கிட்டத்தட்ட சர்ற மாதிரியா எத்தனையோ பேத்துக்கு சர்டிஃபிகேட்டை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு, எதுக்குன்னே தெரியாம. அப்ப மனசுக்குள்ள நினைச்சிருப்பாரு, ஏ சூத்ரா, உன் கல்வியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வருதுடா ஆத்திரம், உங்க கல்வி மேல நான் பேய் வேண்டாம் மூத்திரம், இது என் சாஸ்திரத்து மேல சத்தியம் அப்படின்னு மனசுல நினைச்சிருப்பாரு. சூத்திரம் ஆத்திரம் மூத்திரம் சாஸ்திரம், ச்சே பரவாயில்லையே. இப்படி சத்தியம் பண்ண ஒரு ஆளுகிட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்க சொன்னா நம்ம அம்மனிக்கு பிடிக்குமா? நம்ம அம்மனி யாரு? ஆராய்ச்சி மாணவி. எதுல ஆராய்ச்சி பண்ணுச்சு? Dravidian model. What do you know about Dravidian model? We all were Tamilians in ancient period.
Just BC we were the best educated people. We have given the excellent literatures to the world like Thirukkural, Aathichoodi, 17 மேன் கணக்கு, 17 கீழ்கணக்கு, 10 பாட்டு, 8 தொகை, கலிந்தொகை, குறுந்தொகை, அகம்புரை 800. அட 400 400 சேர்த்துனா 800 இல்லைங்க, அதை சொன்னேன். இப்படி சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இப்படியெல்லாம் நிறையா புக்கு எழுதிட்டு தாங்க இருந்தோம். அப்புறம் வந்த ஆளுங்கெல்லாம் தான் கம்பராமாயணம், பெரிய புராணம், பக்தி இலக்கியம், அது இதுன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்து இப்படி அப்போவே சர்டிஃபிகேட் வாங்கிக்கிட்டு இருந்தேன். எங்ககிட்ட இருந்து சர்டிஃபிகேட்டை புட்டுங்கி பட்டக்குன்னு டேபிள் மேலே வச்சு போட்டாங்க. இனிமேல் நீங்கள் யாரும் படிக்கக்கூடாது, நீங்கள் யாரும் பள்ளிக்கூட பக்கம் போகக்கூடாது, சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் எஜுகேஷனை கொடுக்காத, சூத்திரனுக்கு எதையும் கொடுக்காதன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படியே தப்பி தவறி வேற எந்த இலவை கொடுத்தாலும் எஜுகேஷனை கொடுத்துறாத அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் நாங்கெல்லாம் ஒரு 1500 வருஷமா வாழ்ந்துட்டு வந்தோம். It means சிம்பிளா சொல்லணும்னா ப்ரௌடு தமிழனா வாழ்ந்துட்டு இருந்த எங்களை சூத்திர தமிழனா மாத்தி வச்சாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து சுயமரியாதை தமிழனா மாறுறதுக்கு இம்புட்டு காலம் ஆகி போச்சு. அதையும் மீறி நான் சுயமரியாதை தமிழன்னு சொன்னா நீ சூத்திர தமிழன் சூத்திர தமிழன்ட்டே இருக்காங்க. எப்படிங்க சூத்திர தமிழன்னு கேட்டா உங்க அப்பனை கேளு, உங்க தாத்தனை கேளு, உங்க கொள்ளுப்பாட்டனை கேளுன்னு சொல்றாங்க. ஓ, இவங்கெல்லாம் வேற சூத்திர தமிழனா இருந்தாங்களா? எனக்கு இந்த தமிழங்கிற பட்டமே வேண்டாண்டான்னு உயர்ந்து வந்தவன் தான் திராவிடன். திராவிடன் சொன்னாலே அவன் சுயமரியாதை தமிழன்னு சொன்னாவா உங்களுக்கெல்லாம் புரிய போகுது? அப்படி புரியாததுனால தான் எங்க அம்மணி திராவிட மாடல்லையே ஆராய்ச்சி பண்ணி சர்டிபிகேட் வாங்கியிருக்குது. அப்படி சுயமரியாதை இருக்கிற அம்மணி நம்மளை சூத்திரன் இன்னும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்கிட்ட இருந்த சர்டிபிகேட் வாங்குமா வாங்காதா? நாத்துக்கு உன் கையில இருந்து நான் வாங்கணும் அப்படின்னு அம்மணி சொன்னதா தான் நம்ம காதுக்கு கேட்டிருக்கணும். ஆனா நம்ம அம்மணி ரொம்ப ரொம்ப தெளிவா, yes she is the educated people.
What has governor done? Okay, அந்த ஒரு கன்சர்ன் எனக்கு இருந்துச்சு. என் டிகிரி வந்து my degree, I choose my choice, யார்கிட்ட இருந்து வாங்கணும்னு. ஐ மீன், தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படும் கவர்னரின் இதை தான் it was annoying. அதனால தான் நான் அவர்கிட்ட இருந்து வாங்க விருப்பப்படல.
நிற்க அதற்கு தக. எதுக்கு அப்புறம் கசடர கற்ற பின் நம்ம அம்மணி நேராக சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்பாலிக்கே போ ஆளுநரேன்னு, சார் விசி நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ விசி ஆயிட்டீங்க, எனக்கு இந்த சர்டிஃபிகேட்டை முடிஞ்சா கொடுத்துருங்கோ அப்படின்னு போட்டோ பிடிக்க நின்னாங்க. விசி வேலை வெளத்து போயிட்டாரு. ஆனா நம்ம அம்மணி மாசா நின்றுட்டு வந்தாங்க. உடனே முன்னாடி இருந்த போட்டோகிராஃபர் கோவம் வந்துருச்சுங்க. ஏனுங்க அம்மணி அவர் கையில கொடுங்க, அப்பதான் நான் போட்டோ பிடிப்பேங்கிறாங்க.
நீ என்னடா ஒரு போட்டோ பிடிக்கிறது, உலகமே போட்டோ பிடிச்சிட்டு இருக்குதா அப்படின்னு நினச்சிட்டு சர்டிஃபிகேட்டை கையில் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. எத்தனை லட்சம் ஸ்டில்கள் நேத்துல இருந்து வைரல் வைரல், இது தாண்டா வைரல். எங்க அம்மனி படிச்சப்ப யாருக்கும் தெரியாதவங்க தான், பாஸ் பண்ணப்பவும் யாருக்கும் தெரியாதவங்க தான், ஆராய்ச்சி மாணவின்னு பெருமையா இருந்தப்பவும் யாருக்கும் தெரியாதவங்க தான். ஆனா நேத்துல இருந்து உலக தமிழர்கள் மத்தியில் சூத்திர தமிழர்கள் இல்லைங்க, சுயமரியாதை தமிழர்கள் அப்படி சொன்னா புரியாதுல்ல, திராவிடர்கள். திராவிடர்கள் மத்தியில் அப்படியே ஒசந்து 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 நிக்கிறாங்க. உப்பு போட்டு சோறு திங்கிறவனா இருந்தா நாம எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு உப்புக்கே வரி போட்ட ஆளுங்க கிட்ட போய் உப்பை பத்தி பேச முடியுமா? ஆனாலும் அன்பு சகோதரியே, நீ வாங்கின பட்டம் இருக்குல்ல, பட்டம் பறக்குது அம்மணி, பரபரன்னு பறக்குது. நேத்து ஒரே நிமிஷம்தான் அம்மணி, உலக தமிழர் சூத்திர திராவிடர்களுக்கு மத்தியில் நீங்க தான் அம்மணி நட்சத்திரமா மின்றீங்க. கல்வி அறிவு அப்படிங்கிறத நேத்து தான் நீங்க காமிச்சிருக்கீங்க. அறிவால் பெற்ற கல்வி, சுர்ஜித் இல்லைங்க, அறிவு, அறிவால் பெற்ற கல்வி. அம்மணி அம்மணி, அந்த அறிவு கல்வி ஒரு மனுஷனை எப்படி செதுக்கும் அப்படிங்கிறத வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. ஆஹா, அவாய்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. சரி, ஏதோ கோவத்தில் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா இல்லைங்க, ரொம்ப ரொம்ப நிதானமாக தெளிவா என் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் எங்கள் தமிழ் நாட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம அதை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிற ஒருத்தங்க கிட்ட இருந்து தமிழகம்னு எழுதிட்டா உங்ககிட்ட இருந்து வாங்கிருவோமா? தமிழ்நாடுன்னு எழுதுன்னு சொல்ல வச்சோம், எழுதிட்டா மட்டும் வாங்கிருவோமா? கையெழுத்து போடுறதுக்கு மசோதாவை அனுப்புனோம்னா கையெழுத்து போட மாட்டேன், தூர போட்டுருவேன். உங்ககிட்ட இருந்து சர்டிபிகேட்டை நான் வாங்கிருவேனா? அண்ணன் போஸ்டே இந்த ஆட்டம் ஆடும்போது அறிவு போஸ்ட்டு, கல்வி போஸ்ட்டு என்ன ஆட்டம் ஆடும். அதைத்தான் அம்மணி காமிச்சிட்டு போயிருக்காங்க. அப்படியே நம்ம பிஜிஎம் போடலாங்க. ஒரு சூறாவளி கிளம்பியதே, சிவன் தாண்டவம் அம்மணி தாண்டவம் தொடங்கியதே அப்படின்னு பாடியிருக்கணும். அப்பவே பாடியிருக்கணும். லேட்டாக வந்ததே தப்பு, இதில் பாட்டு வேறையா அப்படின்னு நீங்கள் கேட்கறதுன்னு எனக்கு தெரியறது. முழு புன்னகையோட அம்மணியை வாழ்த்துறோம். நீங்கள் கற்றுக்கிட்ட கல்வி, நீங்கள் மாணவியாக அல்ல ஆசிரியராக உயர்ந்து நின்று பெரிய பாடம் எடுத்திருக்கீங்க. அம்மணி வாங்கிய ஆராய்ச்சி படிப்பு ஆளுநருக்கு அப்பு தாண்டியே. புன்னகையோட சொல்லிக்கிட்டு அம்மணியை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.